வணக்கம். விளையாட்டு வீரர்களுக்கு வாழைப்பழம் சிறந்ததா இருக்கும். விளையாட்டு வீரர்கள் ஊட்டச்சத்து பானம் அருந்தறதை விட வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு வந்துட்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்களால சிறந்த அளவுல தங்களோட திறமைய நிரூபிக்க முடியும் அப்படின்னு சமீபத்திய ஆய்வு ஒண்ணுல கண்டுபிடிச்சிருக்காங்க. பள்ளி பருவத்துல கல்வியை போலதான் விளையாட்டும் இன்றியமையாத ஒன்றா இருக்குது. அதனாலதான் விளையாட்டுக்கு அப்படின்னு தனி வகுப்புகள் இன்னைக்கும் இருக்குது. அறிவு வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறோமோ அதே மாதிரிதான் உடல் வளர்ச்சிக்கும் விளையாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறோம். விளையாட்டுல ஈடுபடுற வீரர்கள் வீராங்கனைகளுக்கு ஏத்த உணவுகளை கொடுக்கணும் அப்படின்னு அறிவுறுத்திருக்காங்க நிபுணர்கள். எளிமையான உணவான வாழைப்பழம் விலை அதிகமா இருக்கிற ஊட்டச்சத்து பானத்தை விட அதிக சக்தி நிறைஞ்சதா இருக்குன்னு நிபுணர்கள் நிரூபிச்சிருக்காங்க. அதிகபட்சம் 2 ரூபாய் மட்டும் கொண்டிருக்கிற இந்த வாழைப்பழம் விலை அதிகம் கொண்ட ஊட்டச்சத்து பானத்துல இருக்கிறத விட ஒரு வாழைப்பழத்துல உற்சாகம் தர்ற ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்கு. பொட்டாசியம் சத்து நிறைஞ்ச வாழைப்பழம் உயர்தர ஊட்டச்சத்து மிக்கதா மாறிடுது. இது ஒரு ஓட்டம், சைக்கிள் போன்ற விளையாட்டு போட்டிகள்ல பங்கேற்கிற வீரர்களுக்கு அதிக அளவு சக்தி அளிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க, இது ஸ்போர்ட்ஸ் ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிற கார்பனேட் பானத்தை காட்டிலும் வாழைப்பழம் ஆரோக்கியம் மிக்கது அப்படின்னு சொல்றாங்க. வாழைப்பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா காணப்படுது. இது ஊட்டச்சத்துக்கள் தான் விளையாட்டு வீரர்களுக்கு கிரி ஊக்கியா செயல்படுது. விளையாட்டு வீரர்கள் உற்சாக பானத்தை குடிக்கிறத காட்டிலும் சிறந்த கிரியா ஊக்க பொருளா இருக்கிற வாழைப்பழத்தை சாப்பிடலாம். அதனால இந்த வடக்கு கரோலினா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆய்வாளர் டேவிட் நியூமன் சொல்லியிருக்காரு. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.